தூத்துக்குடி மாவட்ட விஸ்வகர்மா மகாஜன பேரவையின் சார்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுக்க வந்துள்ளோம். எதற்காக என்றால், ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் புலிவலம் கிராமத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவி ஜனனி என்ற 15 வயது மாணவியை வீடு புகுந்து கயவர்களால் படுகொலை செய்யப்பட்டார். வயது 15. அவர் மட்டுமல்ல, அவருடைய உறவினரான லட்சயா என்ற சிறுமியையும் கத்தியால் குத்தி படுகாயப்படுத்தியுள்ளார். அவர் வேலூர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த படுபாதக செயலை செய்த சுப்பிரமணி என்ற நபரின் தலைமையின் கீழ் 5 பேர் கொண்ட கும்பல் அத்துமீறி இந்த படுபாதக செயலை செய்துள்ளார்கள். இவர்களை கைது செய்து, அனைவரையும் கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுத்து தக்க தண்டனை வழங்க காவல்துறையினரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் தூத்துக்குடி மாவட்ட விஸ்வகர்மா சமுதாயத்தின் சார்பாக முறையிட வந்துள்ளோம். அதற்காக எங்கள் சமுதாயம் இதில் பெருந்திரளாக கலந்து கொண்டு இது மக்கள் மன்றத்திலே எடுத்துச் செல்லவும் தயாராக இருக்கின்றோம். அதற்காக நிவாரணம் கேட்டு இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க வந்துள்ளோம். மேற்படி இந்த நிகழ்வினை கண்டித்து தமிழகமெங்கும் உள்ள விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கண்டனத்தை தெரிவிக்க ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றார்கள். இதுபோக இந்த பள்ளி சிறுமிகளுக்கு தகுந்த பாதுகாப்பை இந்த தமிழக அரசு வழங்க வேண்டியும், இதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கின்ற போதை பழக்கத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை முற்றிலுமாக ஒழித்து பெண்களையும் சிறுமிகளையும் பள்ளி மாணவிகளையும் காத்து கொடுக்க வேண்டி தமிழக அரசை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு தூத்துக்குடி மாவட்ட விஸ்வகர்மா மகாஜன பேரவை தலைவர் முருகேசன் மற்றும் செயலாளர் முருகன் மற்றும் மாரியப்பன் அவர்கள் இன்னும் நிறைய வந்திருக்காங்க. அவங்க சார்பாக கலெக்டரை சந்திக்க வந்திருக்கோம்.